திரு மதுக்கூர் ராமலிங்கம், எப்படி பார்க்குறீங்க பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு ஆய்வறிக்கை ஒரு கள நிலவரத்தை? ஏற்கனவே நம்ம 51 2011 அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் பார்க்குறோம். அந்த இடத்துலயே இந்துக்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைஞ்சிருக்கு, இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிச்சிருக்கு. அதனுடைய ஒரு நீட்சியா இதை ஏன் புரிஞ்சுக்க முடியல? இதை ஏன் வந்து ஒரு உள்நோக்கத்தோட அணுக வேண்டியது இருக்கு எதிர்கட்சிகள்லாம்?
இல்ல, தோல்வி பள்ளத்தாக்கில் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிற திரு நரேந்திர modi கள நிலவரம் அல்ல, தேர்தல் களத்திலே கலவரத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த அறிக்கையை பிரதமருடைய அந்த ஆலோசனை குழு இந்த அதனுடைய நம்பகத்தன்மையே கேள்விக்குரியது என்று நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, சமீபத்தில் கூட பாஜக தலைவர் annamalai வந்து ஏதோ கச்சத்தீவு சம்பந்தமா ஒரு ஆட்சியை போட்டு உண்மையை சொல்லிட்டாருன்னு பிரதமர் modi யிலிருந்து நம்முடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வரைக்கும் பேசுனாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அந்த அப்படி ஒரு கையெழுத்து போட்டதாக சொல்லப்படுகிற அயல்துறை அமைச்சகத்தில் அப்படி ஒரு அதிகாரியே இல்லை. பொய்யை புனைந்துரைப்பது என்பது பாஜக ஐயா கூட சொன்னாரு, இது இந்தியாவுக்கானதல்ல, உலக நாடுகள் வரிசையிலானது அப்படின்லாம் சொன்னாரு. இதுல நீங்க இதை மட்டும்தான் மைனாரிட்டியினுடைய வளர்ச்சியை மட்டும்தான் சொன்னாங்களா? இது வேற என்ன தரவு இருக்கு? அந்த இந்த பத்திரிகை, இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கிற பத்திரிகையை இந்த தரவுகள் குறித்து கேள்வி எழுப்பியிருக்கு. இதுல என்ன எனக்கு ஆச்சரியமா இருக்கு, கிரிக்கெட் டீம்ல எத்தனை முஸ்லீம் நான் கேட்கிறேன், கிரிக்கெட் டீம்ல இருக்கிற இந்துக்கள்ல ஜாதி வாரியா கணக்கெடுப்போமா? இது வரைக்கும் இந்தியாவில் கிரிக்கெட் டீம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வர்ணனை செய்ததிலிருந்து களத்தில் விளையாடுற வரைக்கும் எத்தனை ஜாதிக்காரர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள்? நான் முஸ்லீமை கேட்கல, இந்துக்கள்ல. அதே போல இன்னொரு, அதாவது அரசாங்கம் வெளியிட்ட புள்ளி விவரமே என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளத்துல 41% உயர் ஜாதி இந்துக்களிடம் இருக்கிறது, 8% குறைவாகத்தான் முஸ்லீம்களிடம் இருக்கிறது. இதே congress ஆட்சி காலத்தில் தான், ஐக்கிய முன்னணி ஆட்சி காலத்தில் தான் ராஜேந்திர சச்சார் குழு அமைக்கப்பட்டது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதாவது முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு அதிகரிச்சுக்கிறது இல்ல, சமூகத்தில் ஜனநாயக நாட்டில் எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்குதா? நீதித்துறையில, ராணுவத்தில், நிர்வாகத்தில், ஐஐடியில, ஐஐஎம்ல முஸ்லீம்கள் இந்த நாட்டில் என்ன விகிதாச்சாரத்தில் இருக்கிறார்களோ அதே எண்ணிக்கையில் இருக்கிறதா? ராஜேந்திர சச்சார் குழு மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறது, சிறையில விசாரணை இல்லாமல் அடைக்கப்பட்டிருக்கிற எண்ணிக்கையிலே மட்டும்தான் முஸ்லீம்களுடைய மக்கள் தொகையை விட கூடுதலான விகிதாச்சாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது, எந்த துறையிலும் இல்லை.
ஓகே,
நான் சொல்றது கிரிக்கெட் உட்பட. இதுல பிரதமர் தொடர்ச்சியா ஒரு பிரச்சாரம் பண்றார், ஊடுருவல்காரர்கள்ங்கிறாரு, அதிக பிள்ளை பெறுபவர்கள்னாரு. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் முஸ்லிம், இது உண்மையே கிடையாதுங்க. ஃபெர்டிலிட்டி ரேட், நான் பொருளாதாரம் படிச்சவங்கிற முறையில் சொல்றேன், ஒரு ஒட்டுமொத்த கல்வியும் சுகாதாரமும் வளர்கிற பொழுது இயல்பாகவே மக்கள் தொகை வளர்ச்சி என்பது கட்டுப்படுத்தப்படும். இதே நாடாளுமன்றத்தில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் பிரிட்டோ ஒரு கேள்வி எழுப்புகிறார். மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் இந்தியாவுடைய நிலை என்ன என்று கேட்ட பொழுது நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். இது இந்த கணக்கு எந்த வருஷம் தெரியுமா? 50லிருந்து 2015 வரையிலான கணக்கு இது. இது எப்படின்னா, ஒரு ஆள் வந்து 16 அடி உயரம், ஒருத்தர் 2 அடி உயரம், இது சராசரி உயரம்னு சொல்ற கணக்கு தான் இந்த இவர்கள் வெளியிட்டிருக்கிற கணக்கு. அது உண்மையும் இல்லை என்பது வேறு விஷயம். என்னன்னா, ஒரு பிரதமர் இப்படி பேசக்கூடாதுங்க. ஒரு மக்களை பார்த்து இன்னமும் சொல்ல போனா யாரோ 1-2 பேர் வசதியா இருக்கலாம், பெரும்பகுதி மக்கள் ஒட்டுமொத்தமாகவே indian மக்கள் வறுமையில தான் இருக்காங்க. வறுமை குறியீட்டில் 118வது நாடுகள்ல 97வது இடத்துக்கு கொண்டாந்து இந்தியாவை நிறுத்தியிருக்காரு. இது ஏதோ இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிரானவர்கள் தான் பாஜகவினர். ஆனா தேர்தல் நீங்க நேற்று கவனிச்சிருப்பீங்க, அம்பானி அதானி உட்பட இழுத்துட்டாருன்னா அவர்களும் இவரை கைவிட்டு விட்டார்கள்.
இல்ல, இதுல ஒரு குறிப்பிட்ட மதத்தினவரின் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறது நாட்டுக்கான ஒரு அபாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்களே. நம் நாடு இனி congress வசம் சென்றால் இந்துக்களுக்கு என்று ஒரு நாடே இருக்காது. இந்துக்களின் மக்கள் தொகை குறைவதும் முஸ்லிம்களின் மக்கள் தொகை அதிகரிப்பதும் கவலைக்குரிய விஷயம். நாட்டில் ஒரு சிறுபான்மையினரில் ஒரு பிரிவில் எண்ணிக்கை உயர்வு என்பது இதர பிரிவினரின் உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த 2 நாளா அவங்களுடைய பிரச்சாரம் இதுதான். இது கேட்கும் போது இதுல ஒரு லாஜிக்கான ஒரு பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல தானே நம்ம நிக்க முடியும்.
இல்ல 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 இல்ல
இதுல இருந்து எப்படி நீங்க டிஃபர் ஆவீங்க?
இதுல லாஜிக்கே இல்லைங்க. உண்மையிலேயே இப்பதாங்க குஜராத் மாடலை modi கையில் எடுக்கிறாரு. வளர்ச்சியில குஜராத் மாடல் இல்ல. 2000 அவர் முதல்வராக இருந்த பொழுது கோத்ரா ரயில் எரிப்பு, அது விபத்தா எரிப்பா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அந்த சடலங்களை குஜராத்தின் பல பகுதிகளுக்கு கொண்டு போய் தான் அவர்கள் குஜராத் மாடலை உருவாக்கினார்கள். இன்னைக்கு ஒரு உண்மைகளை சடலமாக்கி அதை இந்தியா முழுவதும் ஊர்வலம் வர செய்கிற வேலையைத்தான் 10 ஆண்டு காலமாக ஒட்டுமொத்த நாட்டையும் வஞ்சித்தார்கள். இப்ப நேற்று ரெண்டு என்ன பேசுறாரு, அம்பானி அதானிக்கு அதிக சலுகை கொடுப்பா, நீங்க கொடுக்காத சலுகையா? ஹிண்டன்பர்க் பற்றி விவாதிச்சீங்களா? அதே போல அம்பானிக்கு என்னென்ன செஞ்சீங்கன்னு தெரியாதா? என்னென்ன முதலாளிகளும் கைவிட்டுட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ராமர் கோயில் எடுத்தாரு. இவங்க ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு வரல. நீங்க ஜனாதிபதியையே ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு கூப்பிடல, நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடல. என்ன திடீர்னு உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது அவ்வளவு அக்கறை? உண்மையிலேயே நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பை பாஜக ஆதரிச்சா எந்த இந்துக்களுக்குள்ளேயே யார் பலன் பெறுகிறார்கள், ஐஐடியில யாரு, ஐஐஎம்ல யாரு கணக்கெடுப்போம். ஏன் 2011 10 வருஷமா நீங்க தானே ஆட்சி, 14லயே வந்துட்டீங்கல்ல, 24 ஆயிருச்சுல்ல, ஏன் மக்கள் தொகை ஜாதி வாரி கணக்கெடுப்பை விடுங்க, ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தல? நடத்தினா பல உண்மைகள் வரும். இதுங்க மக்கள் தொகையையும் மதத்தையும் சம்பந்தப்படுத்தவே கூடாதுங்க. அதுல கல்வி இருக்கு.
இல்லைங்க, இன்னொரு ஒரு பாயிண்ட் கேட்கிறாங்கல்ல, இந்தியாவில் பொதுவாகவே உலக அளவில் சிறுபான்மை எண்ணிக்கை அதிகரிப்பது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான்.
ஒரு 75% ஒரு பொய் சொல்றாங்க, முஸ்லிம்கள் பலதார மனம் செய்
ஆனா நம் indian நாட்டை சுற்றியுள்ள அண்டை நாடுகள், அது பங்களாதேஷா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் எண்ணிக்கை மட்டும் ஏன் உயர மாட்டேங்குது? அமித்ஷா இந்த CAA சட்டத்தை தாக்கல் செய்யும் போது மக்களவையிலையும் இதே தான் சொன்னார். ஏறக்குறைய 20% பேர் இருந்த பாகிஸ்தான்ல இந்துக்களின் எண்ணிக்கை இன்னைக்கு 3.5% குறைஞ்சிருக்கு. இதையெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும், அந்த இந்துக்களுக்கு நாம் ஆதரவளிக்கணும். அந்த பாயிண்ட்டை தானே இன்னைக்கு பாஜக தலைவர்களும் வலதுசாரிகளும் சொல்றாங்க. இந்த பாயிண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இதுலயே லாஜிக் இல்லையா?
இல்லைங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்க இந்துக்கள் பையனை இலங்கையில இருந்த இந்துக்கள் என்ன, அப்படியே இலங்கை நீங்க குடியுரிமை திருத்த சட்டத்தில் இந்துக்கள் தானே, தமிழர்கள் தானே இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, அகதிகளா இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் குடியுரிமை சட்டம் தர மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே இந்துக்கள் மீது அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா தமிழர்களுக்கு அதாவது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து விரட்டப்பட்டு இங்கே வந்த என்னுடைய சகோதரனுக்கு நீங்க ஏன் குடியுரிமை இல்லைங்கிறீங்க? ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அங்க இருக்க இந்துக்கள் வளர்ந்திருக்குன்னு தான் பாகிஸ்தான்ல சமீபத்தில் இந்த விவரம் சொல்லுது. இது முஸ்லீம்கள் எண்ணிக்கை அவ்வளவு ஒண்ணு ஒட்டுமொத்தமாகவே குடும்ப காஷ்மீர்ல 75% பெண்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்கிறார்கள். இந்த ஃபெர்டிலிட்டி ரேட்டுங்கிறது கல்வி அறிவு குறைவாக இருக்கிற இடங்களில், சுகாதாரம் குறை, வறுமையும் மக்கள் தொகையும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
ஓகே
வறுமை அதிகமாக இருக்கிற இடத்துல மக்கள் தொகையும் அதிகரிக்கும், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடத்துல வறுமை அதிகரிக்கும். விஷய சர்க்கிள் ஆஃப் பாவர்ட்டிம்பாங்க.
ஓகே,
நாட்டை பற்றி பேச வேண்டிய பிரதமர் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, பெரும்பகுதி மக்கள் வறுமையிலே உழல்கிறார்கள், வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது எல்லோரையும் போலவே.
சரி
திடீர்னு பார்த்தா கிரிக்கெட் எல்லாத்துலயுமே நீங்க பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டீங்க. எனவே இது மொத்தமா கணக்கெடுக்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தட்டும் பாஜக ஒத்துக்கொண்டால் பல உண்மைகள் வெளியே வரும். முஸ்லீம் மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ராஜேந்திர சச்சார் கமிட்டி பல விஷயங்களை கொடுத்திருக்கு, அதையும் சேர்த்தே விவாதிக்கலாம்.
சரி
congress கட்சியே கூட நீண்ட காலம் இந்தியாவை ஆண்ட congress கட்சியே கூட சிறுபான்மை மக்களுக்கு உரிய நியாயம் வழங்கவில்லை என்பது ஒரு புறம். அதுதான் ராஜேந்திர சச்சார் குழு அறிக்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள். அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, சமூகம் எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படின்னு. இப்ப என்னன்னாங்க, இவங்க GST வரி போடும் பொழுது மதம் பார்க்கறது இல்லை. இந்தியாவில் இந்துக்கள் தான் பெரும்பான்மை. அதுல வந்து GST வரியால பாதிக்கப்படுறது இந்து, நீங்க பெட்ரோல் டீசல் விலையால பாதிக்கப்படுறது இந்து, சமையல் எரிவாயுவால பாதிக்கப்படுறது இந்து, IIT IIM போனா இந்துன்னு பாக்குறது இல்ல, அங்க வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க. கோயில் கருவறைக்கு போனா எல்லாரும் இந்து கிடையாது. ஆனா இந்த தேர்தல் இதுல பெரிய காமெடி என்னன்னா, கன்னியாகுமரி தொகுதி, நாகர்கோவில் தொகுதியில BJP ஜெயிக்குங்கிறத பொன் ராதாகிருஷ்ணனே நம்ப மாட்டார். ஏன்னா அங்க நிலவரம் வேற. அங்கதான் மண்டைக்காடு கலவரத்தை யார் திட்டமிட்டு உருவாக்கினா? நீதிபதி வேணுகோபால் கமிஷன், RSS தான் இதை உருவாக்கியது. அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களும் இதை சட்டமன்றத்திலேயே தெரிவித்திருக்கிறார், RSS நல்ல அமைப்பு இல்லை என்று. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இந்தியாவில் பிரதமர் திரும்ப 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 10 வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு நான் இன்னும் வறுமையை ஒழிச்சிருக்கேன், modi guarantee வாரண்டினாங்கல்ல, Modi government is expired.
Okay
June மாசம் அது எக்ஸ்பயர் ஆகக்கூடிய ஒரு அரசு. ஏன்னா 2014 இருந்து கொடுத்த எந்த கேரண்டியும் நிறைவேற்றல. வேலை வாய்ப்பு சம்பந்தமா, வளர்ச்சி சம்பந்தமா, இது எதையும் அவங்க நிறைவேற்றல. அது எக்ஸ்பயர் ஆக போகிற அரசு எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்பதற்காகத்தான் இவர் கேரண்டி அப்படின்னு சொல்றாரு. modi கொடுத்த எந்த கேரண்டியும் கடந்த காலத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான்.
okay.
எனவே இவர்கள், எனக்கு என்ன பயம்னா, ஆட்சிகள் மாறலாம், ஆனா 47 இந்த நாடு மிகப்பெரிய விலையை மத கலவரத்துக்கு கொடுத்திருக்குது. நீங்க நாற்காலியை பிடிப்பதற்காக தயவு செய்து இந்த நாட்டு மக்களினுடைய மண்டை ஓடுகளை படிக்கட்டுகளாக மாற்ற முயற்சிக்காதீர்கள். இந்த நாட்டின் அமைதியும் வளர்ச்சியும் தான் அடுத்த யார் ஆட்சி வந்தாலும் ஆள முடியும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் தான் பாஜகவுக்கு நான் சொல்லிக்கிறது.